வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் முன்னாடி தாங்க இருக்கோம். ராஜகோபுரம் முன்னாடி தான் நிற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப தரிசனம் கடைசி நாள் மற்றும் 11ஆம் நாளுங்க. அவ்வளோதான், கார்த்திகை தீப திருவிழா முடிவடைந்ததுங்க. நல்லா கிளியராக தெரியுது. இதோட நம்ம இதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் 2025 டிசம்பர் மாதம் தாங்க பார்ப்போம். கார்த்திகை தீபம் முடிவடைந்தது. திங்கட்கிழமை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. கடைசி நாள் தீப தரிசனன்றதால பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. கடைசி நாள் தீப தரிசனம். நல்லா கிளியராக தெரியுதுங்க அண்ணாமலையார் தீபம். ராஜகோபுரம் தரிசனம். நன்றி, வணக்கம்.